Rohan தனது சிறிய காய்கறித் தோட்டத்தின் வழியாக முகத்தில் ஒரு கவலையுடன் நடந்தான். அவன் வானத்தை அண்ணாந்து பார்த்தான். கருமேகங்கள் சூழ்ந்திருந்தன. வயிற்றில் ஒரு கவலை முடிச்சை உணர்ந்தான். வரவிருக்கும் பருவமழையைப் பற்றி அவன் கவலைப்பட்டான். அது தனது காய்கறிகளுக்கு அதிக மழையை கொண்டுவருமா அல்லது போதுமானதாக இருக்காதா என்று யோசித்தான். ஓ, நான் வானிலையை கட்டுப்படுத்த முடிந்தால், என்று அவன் பெருமூச்சு விட்டான். தன் கைகளால் தலைமுடியை கோதினான். அவனது புத்திசாலி தாத்தா கிருஷ் வராந்தாவிலிருந்து ரோகனின் கலங்கிய முகத்தை பார்த்தார். என்ன உன்னை தொந்தரவு செய்கிறது, என் மகனே? என்று கிருஷ் கேட்டார். அவர் மூலிகை தேநீர் அருந்தும்போது அவரது குரல் அமைதியாகவும் மென்மையாகவும் இருந்தது. ரோகன் மழை பற்றிய தனது கவலைகளையும் அது தனது அறுவடையை எப்படி அழிக்கும் என்பதையும் விளக்கினான். தாத்தா, அதை பற்றி நினைத்து என்னால் தூங்க முடியவில்லை, என்று அவன் வானத்தை நோக்கி வெறித்தனமாக சைகை செய்து ஒப்புக்கொண்டான். தாத்தா கிருஷ் அன்புடன் புன்னகைத்தார். நீ வானத்தை மாற்ற முடியாது, ரோகன், ஆனால் இன்று இங்கே இருப்பதை நீ வளர்க்கலாம், என்று அவர் அறிவுறுத்தினார். வாடிய மூலிகைகளின் ஒரு சிறிய படுக்கையை சுட்டிக்காட்டினார். நாம் இவற்றுக்கு தண்ணீர் ஊற்றி, ஒரு எளிய, நறுமணமிக்க குழம்பை உருவாக்குவோம். ரோகன் நிறுத்தினான், பிறகு மெதுவாக தலையசைத்தான். அடுத்த ஒரு மணி நேரம் அவன் மூலிகைகளுக்கு கவனமாக தண்ணீர் ஊற்றினான் மற்றும் தங்கள் உணவிற்காக புதிய காய்கறிகளை அறுவடை செய்தான். அவன் ஒவ்வொரு இலை, ஒவ்வொரு துளி தண்ணீரிலும் கவனம் செலுத்தினான். அவர்கள் ஒன்றாக குழம்பு சமைக்கும்போது, அந்த எளிய செயல் ஒரு அமைதியான அமைதியை கொண்டு வந்தது. புயல் மேகங்கள் அப்படியே இருந்தன, ஆனால் அவற்றைப் பற்றிய ரோகனின் பதற்றம் மறைந்து, சமையலறையின் வெப்பத்தால் மாற்றப்பட்டது. நீங்கள் கட்டுப்படுத்த முடியாததை ஏற்றுக்கொண்டு, நீங்கள் செய்யக்கூடியவற்றில் உங்கள் ஆற்றலை செலுத்துவதன் மூலம் உண்மையான அமைதி வருகிறது என்பதை அவன் அப்போது புரிந்துகொண்டான். இந்த ஞானம் அவனுக்கு உடனடி நிவாரணத்தைக் கொண்டு வந்தது, அவனது இதயத்தை கவலையின்றி அமைதியால் நிரப்பியது. நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை பெரும்பாலும் நாம் மாற்ற முடியாத சவால்களை வீசுகிறது. உள் அமைதியைக் கண்டறிவது என்பது அந்த வரம்புகளை ஏற்றுக்கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய இடத்தில் செயல்படுவதாகும். மேலும் ஊக்கமளிக்கும் கதைகளுக்கு TamilRepo க்கு குழு சேரவும், லைக் செய்யவும், கருத்து தெரிவிக்கவும்.